சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு இலவச சேவை வழங்கி வரும் இதயங்கள் அறக்கட்டளை தனது சேவையை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த இருப்பதாக அதன் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தெரிவித்துள்ளார். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்ட ஏழை குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சைகளை கடந்த 7 வருடங்களாக கோவையைச் சேர்ந்த இதயங்கள் அறக்கட்டளையினர் செய்து வருகின்றனர். அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தலைமையில் 7 மாத குழந்தைகள் முதல் 20 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் வரை தமிழகத்தில் மட்டும் 20,000 குழந்தைகள் இவரிடம் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் இதயங்கள் அறக்கட்டளையின் 7ஆம் ஆண்டு விழா கோவை காளப்பட்டி சாலையில் உள்ள கெட்டிமேளம் மகால் அரங்கில் நடைபெற்றது. இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன் தலைமையில் நடைபெற்ற இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக எழுத்தாளர் வரலோட்டி, ராசி சீட்ஸ் கவிதா ராஜேந்திரன், ஜிடி தொண்டு நிறுவனங்கள் அஞ்சனா குமார், KMCH மருத்துவமனையின் துணைத் தலைவர் தவமணி பழனிசாமி, மருத்துவர் முருகானந்தம், லட்சுமி செராமிக்ஸ் நிறுவனர் முத்துராமன், டெக்ஸ்வேலி நிறுவனர் ராஜசேகர், ஆடிட்டர் PS Srinivasan, Sahi exports Swasiya ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இதயங்கள் அறக்கட்டளை வாயிலாக இலவச சிகிச்சை பெறும் குழந்தைகள், மாணவ மாணவிகள் அவர் தம் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டனர். விழாவில் செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன், 2017இல் 10 குழந்தைகளுடன் ஆரம்பிக்கப்பட்ட இதயங்கள் அறக்கட்டளை தற்போது சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ள 2000 குழந்தைகளுக்கு இலவச சிகிச்சைகளை வழங்கி வருவதாக தெரிவித்தார். மேலும் இதயங்கள் அறக்கட்டளை கேரளா, கர்நாடகா, மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களிலும் சேவை செய்து வருவதாக குறிப்பிட்ட அவர், இந்த பணியை இந்தியா முழுவதும் விரிவுபடுத்த உள்ளதாக அவர் கூறினார். ஒரு மொபைல் டயபெட்டிஸ் கிளினிக் வாகனம் சென்னை முதல் கன்னியாகுமரி வரை சென்று டைப் 1 டயபெட்டிஸ் உள்ளவர்களுக்கு சிகிச்சை வழங்கி வருவதாக அவர் தெரிவித்தார்.
அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். இதயங்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் நான். ஒரு தலைமை சர்க்கரை நோய் மருத்துவர். இப்போ தமிழகத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 20,000 குழந்தைகள் ஏழ்மையில் இருக்காங்க. முதல் வகை சர்க்கரை நோய். இந்த குழந்தைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் இன்சுலின் ஊசி 4 வேளை போட வேண்டும். இதை தவிர 3-4 தடவை சுகர் பார்க்க செக் பண்ணணும். அண்ட் ஒழுங்காக பண்ணவில்லை என்றால் பல குழந்தைகள் கிட்னி ஃபெயிலியர், கண்குருடாகுதலில் தவறிவிடுகிறார்கள் 20 வயதுக்குள்ளார. ஸோ இதயங்கள் அறக்கட்டளையின் கனவு என்னன்னா, ஒரு ஏழ்மையில் இருக்கும் இன்சுலின் போடும் குழந்தை கஷ்டப்படக்கூடாது. ஸோ இப்போ இன்னைக்கு இதயங்கள் அறக்கட்டளையின் 7வது ஆண்டு விழா. இந்த 7 வருடத்தில் இப்போ 2000 குழந்தைகள் தமிழகம் முழுக்க நாங்கள் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் அனைத்து அரசு மருத்துவமனை குழந்தைகளை இப்போ நாங்கள் தான் சப்போர்ட் பண்றோம். இந்த குழந்தைங்களுக்கு உலகத்தரம் வாய்ந்த இன்சுலின், பேனா வகையில் நீடில், சர்க்கரை பார்க்கும் சாதனம், குளுக்கோமீட்டர் ஸ்ட்ரிப்ஸ், இன்சுலின் பம்ப் என்ற ஒரு சாதனம். இது ஊசியே கிடையாது, எல்லாமே பட்டன்ல இருக்கு. இதை தவிர அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் கல்வி அண்ட் தாய்மார்களுக்கு வந்து வாழ்வாதாரத்தை ரைஸ் பண்ற ப்ராஜெக்ட்ஸ், மாட்டு தானம், கடை வைத்து தருதல், தையல் மிஷின் தருதல், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். பட் இன்னும் பெரிய பணி இருக்கு. இன்னைக்கு 7வது ஆண்டு விழாவில் நாங்கள் என்ன சபதம் எடுத்திருக்கோம்னா, தமிழகத்தில் ஒரு குழந்தையை நாங்கள் கைவிடப் போவதில்லை. இன்னும் ஒரு 6000 குழந்தைங்களை சப்போர்ட் பண்ற கட்டாயத்தில் இருக்கும். ஸோ எங்களுக்கு வந்து இந்த செய்தியை இன்று இதை பரப்பியதற்கு மனமார்ந்த நன்றிகள். அதே மாதிரி ஏழ்மையில் யாராவது குழந்தைகள் 20 வயது கீழே இன்சுலின் இருந்தால் தயவு செஞ்சு இதயங்கள் அறக்கட்டளை அணுகலாம். என்னுடைய பேர் டாக்டர் கிருஷ்ணன் சுவாமிநாதன். தொலைபேசி எண் நோட் பண்ணிக்கோங்க, 9042858882. இந்த நம்பருக்கு ஃபோன் செய்தால் உங்களுக்கு என்னென்ன உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் நாங்கள் பண்றோம். மனமார்ந்த நன்றிகள். அதாவது இன்சுலின் கொடுப்பது என்பது ஒரு சிறிய விஷயம். பட் இது கூட அந்த எஜுகேஷன் அண்ட் ட்ரைனிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். எனக்கு ஒவ்வொரு குழந்தையும் 4 வேளை இன்சுலின் ஊசி போட வேண்டும். இது உலகத்தரம் வாய்ந்த நீடில்கள், வலியே இல்லாத 4 மில்லிமீட்டர் நீடில்கள். அதை தவிர எப்படி இந்த தாய்மார்கள் வந்து அதுவும் ஏழ்மையில் இருக்கிறவங்க கொஞ்சம் டெக்னாலஜி பிடிச்சிட்டு வரணும், அதுக்கு அனைத்துக்கும் இதயங்கள் அறக்கட்டளை சொல்லித் தருது. இதை தவிர இந்த இன்சுலின் பம்ப்கிற சாதனம் வந்து மாடர்ன் டெக்னாலஜி. ஸோ அதை சொல்லித்தரத்துக்கும் நிறைய எங்களோட எஜுகேட்டர்ஸ் டீம் வந்து அனைத்து டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்காங்க. சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 20 எஜுகேட்டர்ஸ் இருக்காங்க ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும். ஸோ இதை நாங்கள் பார்க்குறோம். அண்ட் இப்போ தமிழகம் மட்டுமல்லாது கர்நாடகாவில் இருக்கிற பெங்களூர் அரசு மருத்துவமனையும், தவாங்கரே மற்றும் டெல்லி அண்ட் மகாராஷ்டிரா, இதே மாதிரி ஒரு பேன் இண்டியா ஆர்கனைசேஷன் நாங்கள் நினைக்கிறோம். பட் இப்போ பல மாநிலங்களில் இப்போ இதயங்கள் அறக்கட்டளை தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.